நாகை அருகே குருக்கத்தி வேளாண்மை கல்லூரியில் மாணவர்களுக்கு இயற்கை மற்றும் வேதகால பண்ணையை விவசாய வழிமுறைகள் குறித்து செயல் விளக்கம். இசை ஒலியால் தாவரங்களின் வளர்ச்சி மற்றும் மகசூல் குறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தியில் அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் விவசாயம் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகள் மற்றும் பயிற்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு நிலையான விவசாயத்திற்கான இயற்கை மற்றும் வேதகால பண்ணைய முறைகள் குறித்து விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற பயிற்சியில் இயற்கை ஆர்வலர்கள் நம்மாழ்வார், லட்சுமி தாத்தாச்சாரியார், மைசூரைச் சேர்ந்த நாராயணசாமி, மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுபாஷ் பாலேக்கர், சென்னை வாசு ராகவன் வழிகாட்டுதல் படி விவசாய ஆராய்ச்சியை செய்து வரும் இயற்கை விவசாயி விஞ்ஞானி குமார் மாணவர்களுக்கு வேதகால விவசாயம் குறித்தும் அதை நடைமுறைப்படுத்தும் சாத்தியம் குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் இசைக்கருவிகளின் ஒலி சிகிச்சையின் மூலமாக தாவரங்களின் வளர்ச்சியையும் மகசூலையும் அதிகரிக்க முடியும் என்ற ஆராய்ச்சியையும் மாணவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து இசை வாத்திய கருவிகளை கொண்டு ஒலி எழுப்பி ஒலி சிகிச்சை மூலமாக மாணவர்களின் மன அழுத்தம், தூக்கமின்மை உள்ளிட்ட பிரச்சினைகளை சரி செய்ய முடியும் என்பதை செய்து காண்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் விவசாய கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கண்ணாடிலாம் மெதுவாக கண்ணை மூடிட்டு எடுத்து வைங்க. நல்லா டீப் ரிலாக்ஸ். உள்ளங்கை வச்சு அந்த ஹீட்டை வச்சு கவனமாக.